Hello guys, welcome to my channel. This is Priya. இது என்னோடய ஃபஸ்ட்டு வாய்ஸ் ஓவர் வீடியோ. எப்படி இருக்குன்ட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனுக்கு ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபர்தராக என்னோடய வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஹோம்மேட் கீ செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு 20 டேஸாக டெய்லி பால் காய்ச்சும் போது கிடைச்ச பாலாடையை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். அதை எடுத்து இப்போது செஞ்சிட்ருக்கேன். அது வந்து எடுத்து ஒரு 3 ஹவர்ஸ் முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சுட்டேன். அதை மிக்சியில் அடிக்கும்போது ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள், நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க. டைரெக்டாக ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணோம்னாலும் க்ரீமியாகவே இருந்துடும், பட்டர் அவ்வளோ குயிக்காக வராது. ஸோ இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எடுத்து ஒரு 3 ஹவர்ஸ் வெளியில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து மிக்சியில் அடிக்கும்போது ஐஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் ஒரு 5 சுற்று சுற்றினாலே போதும், பட்டர் திரிஞ்சு வந்துடும். இருக்கிற எல்லா ஆடையும் நான் அதே மாதிரி போட்டு பட்டர் எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப நல்லா. நான் வந்து பாக்கெட் பால் தான், டேரெக்டாக மாட்டுப்பால் வாங்கிறதுக்கு பெங்களூரில் நமக்கு கிடைக்கிறதில்ல, அதனால பாக்கெட் பால் தான். நான் மந்த்லி மந்த்லி இப்படி தான் ஸ்டோர் பண்ணி மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி கீ ரெடி பண்ணிப்பேன். பாருங்கள், இதை நார்மல் வாட்டரில் ஒரு 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக வடிச்சிக்கணும். அவ்வளோதாங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போது ஒரு கடாயை வச்சு அதில் டைரெக்டாக இதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 3 ஸ்டேஜ் ஆகும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் எல்லாமே கரைஞ்சி ஒரு மாதிரி பால் பொங்கி வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதெல்லாம் போயிட்டு நார்மலாக எல்லோயிஷாக சேஞ்ச் ஆகும். ஆக்சுவலி இது நம்ம சிம்லேயே வச்சு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நிறைய வச்சிட்டோன்னா தீஞ்சிரும். தேர்ட் ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற வெண்ணெயெல்லாம் அது மாதிரி போயிட்டு திரி திரியாக கீழே உக்காந்துரும். அப்புறம் கொஞ்சம் ப்ரௌனிஷாக சேஞ்ச் ஆகி வரும்போது லைட்டாக பொங்கி வரும். அந்த டைமில் கருவேப்பிலையோ இல்லை முருங்கைக்கீரை, அப்படி இல்லாட்டி கல்லுப்பு கூட போட்டுக்கலாம். என்கிட்ட முருங்கைக்கீரை இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அதையே ஆட் பண்ணிக்கிறேன். அது போட்டதும் வெடிக்கும். அதுதான் நம்மளுக்கு கீ ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க கீ. இதை நம்ம வந்து நல்லா ஒரு பாட்டில் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஹோம்மேட் கீ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு 300 ml key கிடச்சிருக்கு. நான் மந்த்லி மந்த்லி இப்படி தான் ஸ்டோர் பண்ணி எடுப்பேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க ப்ளீஸ். Thank you. என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Bye bye from Priya.